பெருமாளின் நூற்றி எட்டு போட்டிகள் ஓம் நரநாராயணன் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீநரசிங்க பெருமாள் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ அற்புதநாராயணன் திருவடிகளே சரணம் ஓம்

ஸ்ரீ திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ திருவன்புருஷோத்தமன் சரணம் ஓம் ஸ்ரீ குடமாடு கூத்தன் சரணம் ஓம் ஸ்ரீ உலகலந்த பெருமாள் திருவடிகளே சரணம் ஸ்ரீ அ அஷ்டபுஜப்பெருமாள் திருவடிகளே தரணம் ஓம் ஸ்ரீ சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் திருவடிகளே தரணம் ஓம் ஸ்ரீ பெருமாள் திருவடிகளே தரணம் ஓம் ஸ்ரீ சுவாமி திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ ஸ்ரீபாலசயனக்கோலம் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ பெருமாள் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீபக வச்சலப் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீதலசயனப்பெருமாள் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ திருசாரநாதப் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ உப்பிலியப்பன் திருவடிகளே சரணம் ॐ श्री शरणं ॐ श्री ओम् श्रीजगन्नादे शरणं ॐ श्री श्रीकजेन्द्रेल् तिरुवडे शरणं ॐ श्री बल्बिल्मन्े शरणं ॐ श्री सारंगबाणी तिरवडிகளே சரணம் ॐ श्री आண்டலக்கும்மய்யன் तिरवडிகளே சரணம் ॐ श्री கோலவில்லி ராமர் तिरवडிகளே சரணம் ॐ श्री நித்ய கல்யாண பெருமாள் तिरवडிகளே சரணம் श्री हरसापविमोचनपेवडि ओम् श्री अपक्ुत्तवे शरणम् ओम् श्री अन्बिल् सुन्दरराजपे तिरुवडे शरणम् ॐ श्री पुण्डरीकान्वडे शरणम् ஓம் ஸ்ரீ புருஷோத்தமன் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ ரங்கநாதர் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ பெருமாள் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ வீரராகவ பெருமாள் திருவடிகளே சரணம் ஸ்ரீ விஜயராகவப் பெருமாள் திருவடிகளே தரணம் ஓம் ஸ்ரீ நீர்வண்ணப் பெருமாள் திருவடிகளே தரணம் ஓம் ஸ்ரீ விளக்கொழிப் பெருமாள் திருவடிகளே தரணம் ஓம் ஸ்ரீ அழகிய சிங்கப் பெருமாள் திருவடிகளே தரணம் ஸ்ரீ ஆதிபராகப் பெருமாள் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ ஸ்ரீநிலதுண்டப் பெருமாள் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ பாண்டவதூதப் பெருமாள் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீபபளவண்ணப் பெருமாள் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ பரமபதநாதர் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ பேரருளாளன் திருவடிகளே சரணம் ஓம் பெருமாள் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ கோபாலகிருஷ்ணன் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ திருவடிகளே சரணம் ஓம் அழகிய அழகியமணவாளர் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ திருநறையூர் நம்பி திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ நாவாய் முகுந்தன் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ உய்யவந்த பெருமாள் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ பெருமாள் திருவடிகளே தரணம் ஓம் ஸ்ரீ ஸ்ரீசௌந்தரராஜப்பெருமாள் திருவடிகளே தரணம் ஓம் ஸ்ரீ நான்மதிய பெருமாள் திருவடிகளே தரணம் ஓம் ஸ்ரீ நாராயணர் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ தாமரைக்கண்ணன் சரணம் ஓம் ஸ்ரீ செங்கண் ரங்கநாதர் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ தாமரையாள் கேழ்வன் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ ஸ்ரீதேவநாதப்பெருமாள் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ காட்கரையப்பன் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீலட்சுமணப்பெருமாள் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ திருவால்மார்பன் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ இமயவரப்பர் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ மாயப்பிரான் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ திருக்குறளப்பன் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ பாம்பனையப்பன் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ அனந்தபத்மநாபர் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ பெருமாள் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ திருவால்மார்பன் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ அழகிய நம்பியார் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ தோத்தாத்ரிநாதன் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ வைகுண்டநாதர் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ விஜயாசனர் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ வைத்தமாநிதி பெருமாள் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ பூமிபாலகர் திருவடிகளே சரணம் ஸ்ரீ ஆதிநாதன் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ மகர நெடுங்குளை திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ வெங்கடவாணன் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ ஸ்ரீநிவாசன் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ தெய்வநாயகர் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ அரவிந்தலோசனர் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ நின்ற நாராயண பெருமாள் திருவடிகளே சரணம் ஓம் ீபடபத்ரசாயி திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீகூடலகர் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ கள்ளழகர் திருவடிகளே சரணம் ஓம் திருவடிகளே சரணம் ी सौम्यनारायणन् तिरुवडिले तरणम् ॐ श्री आदिजगन्नाथर् तिरुवडिगले तरणम् ॐ श्री सत्यमूर्ति श्रीसत्यमूर्तिरुवडिगले शरणम् ॐ श्रीरघुनायकन् तिरुवडिगले तरणम् ॐ श्रीकोवर्धनेसन् तिरुवडिगले शरणम् ॐ श्रीकृष्णन् तिरुवडिगले शरणम् ॐ श्रीप्रकलादवरदन् तिरुवडिगले शरणम् ॐ श्रीवेङ्कटचलापदितिरुवडिगले शरणम् ॐ श्रीमुक्तिनाथ् तिरुवडिगले शरणम् ஓம் ீ நைமிசாரண்யம் திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ நவமோகன கிருஷ்ணா திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ ஸ்ரீரகு திருவடிகளே சரணம் ஓம் ஸ்ரீ திருவல்ல திருவாழ்மார்பன் திருவடிகளே சரணம் ॐ श्रीनारायणातिरुवडिगळे शरणं ॐ श्रीमकाविष्णु तिरुवडिगळे शरणं शरणम् ॐ नमो नारायणाय